வணக்கம். கல் உப்பு கேட்டது கிடைக்கும். கல்லுப்பு ஒரு வரப்பிரசாதம். அதிகாலை எழுந்தவுடனே ரெண்டு கைகளிலும் கல்லுப்பை வச்சு கையை மூடிக்கிட்டு கிழக்கு பக்கமாக பார்த்து உட்கார்ந்துக்கணும். மடியில் ஒரு ஒயிட் பேப்பர் வச்சுக்கணும். மாமியாரால் பிரச்சனைன்னு வச்சுக்கோங்க. கண்ணை மூடிக்கிட்டு எனக்கும் என் மாமியாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறோம், என் மாமியார் ரொம்ப நல்லவங்க, நான் அவங்கள புரிஞ்சுக்கிட்டேன், என் மேலே அவங்களுக்கு ரொம்ப பாசம் அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லணும். அதே போல் பணப்பிரச்சனைன்னு வச்சுக்கோங்க. கண்ணை மூடிக்கிட்டு எனக்கு நிறைய பணம் கிடைக்கும், என்னோட கஷ்டமெல்லாம் தீர்ந்துடும் அப்படின்னு சொல்லணும். உடம்புல ஏதாவது பிரச்சனை, எனக்கு எந்த நோயும் இல்லை, உடம்புல இருக்கிற பிரச்சனையெல்லாம் தீர்ந்துடுச்சு, நான் ஆரோக்கியமாக இருக்கேன்னு சொல்லணும். மனசுக்குள்ளேயும் சொல்லலாம், வாய் விட்டு சத்தமாகவும் சொல்லலாம். 10 நிமிஷம் சொன்னா போதும். முடிஞ்சதும் கையில் வச்சிருந்த உப்பை மடியில் வச்சிருக்கிற ஒயிட் பேப்பரில் கொட்டி சிந்தாமல் மடித்து ஓடுற தண்ணியில் கலந்து விட்டுறணும். நீங்களும் செஞ்சு பாருங்க, 10 நாளைக்குள்ள பலன் தெரியும். இது என்ன வேடிக்கை? கையில் இருக்கிற உப்பு எப்படி வேலை செய்யும்? இது ஒன்றும் புதிதல்ல, காலங்காலமாக நம் மக்கள் மத்தியில் புழக்கத்தில் இருக்கிற ஒரு விஷயம்தான். மந்திரிக்கும் போதும் திருஷ்டி சுத்தும் போதும் நம்ம மக்கள் கையில் உப்பு வச்சு சுத்துவாங்க. சில கோயில்களில் உப்பு வாங்கி கொட்டுவாங்க. பாவத்தை போக்குறோம் அப்படின்னு சொல்லி கடல்ல குளிக்கிறது, கடல் தண்ணியை தலையில் அள்ளி தெளிக்கிறது, கடலோரத்தில் ஈமைக்கிரிகைகள் செய்கிறது, கடல்ல கால் நனைக்கிறதுன்னு சொல்றதுக்கெல்லாம் காரணம் என்ன? இதையெல்லாம் சர்வசாதாரணமாக மூட நம்பிக்கைன்னு அறிவாளிகள் இல்லை அறிவியல் சார்ந்தவர்கள் புறம் தள்ளி விடுவாங்க. உண்மையில் அதுக்குள்ள அறிவியல் இருக்கு. அந்த அறிவியலை ஓரா சயின்ஸ் என்று சொல்வாங்க. எதிர்மறை சக்தி நெகட்டிவ் எனர்ஜி, நேர்மறை சக்தி பாசிட்டிவ் எனர்ஜி, இது ரெண்டும் தான் மனிதனோட குணநலன்களையும் வாழ்க்கையையும் தீர்மானிக்கிறது. உப்பு நெகட்டிவ் எனர்ஜியை வெளியேற்றுற சக்தி கொண்ட ஒரு பொருள். கைக்குள்ள உப்பை வச்சுக்கிட்டு பாசிட்டிவாக நினைத்தாலோ அல்லது பேசினாலோ உடம்புக்குள்ள இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி வெளியேறிவிடும். இது மாயமோ மந்திரமோ இல்லை, முற்றிலும் அறிவியல். உடம்புல நெகட்டிவ் எனர்ஜி வெளியாகி பாசிட்டிவ் எனர்ஜி அதிகரிக்கும் போது அதுவே அதிர்வுகளாக வைப்ரேஷன் வெளியில வந்து எதிராளிகிட்ட போகும். எதிராளியோட அணுகுமுறையும் பாசிட்டிவாக மாறும். ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்லும்போது நாம் அதுவாகவே மாறிவிடுவோம். இதுவும் அறிவியல்தான். எப்பவும் திட்டிக்கிட்டே இருக்கிற மாமியார் மருமகளை மரியாதையாக நடத்துறதும், எப்பவோ விட்டுட்டு போன அம்மா மகளை தேடி வந்ததும், விபத்துல இருந்தவங்க குணமாகிறதும், இப்படியான நிகழ்வுகள் பாசிட்டிவ் எனர்ஜியோட விளைவுதான். இன்னைக்கும் கிராமங்களில் உப்பை மட்டும் ஓசி வாங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படியே வாங்கினாலும் கையால் வாங்க மாட்டாங்க. அப்படி வாங்கினால் கொடுக்கிறவங்களோட நெகட்டிவ் எனர்ஜி வாங்குறவங்களுக்கு வந்துடும். இந்த உண்மை கிராமத்து மக்களுக்கு தெரிஞ்சிருக்கு. மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.